புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் ஆசியுடனும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதலின்படியும் மகாபாரதத்திலிருந்து கலியுக மக்கள் என்னவெல்லாம் கற்றுக்கொள்ளலாம் என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏகச்சக்கர நகரில் பாண்டவர்களும் குந்தி தேவியும் தங்கியிருந்த அந்தணர் வீட்டில் என்ன நடந்தது என்று இன்று உள்ள மகாபாரத பகுதியில் பார்க்கலாம்.
ஏக சக்கரத்தில் குந்தியும் பாண்டவர்களும் தங்கியிருந்தனர். குந்தியும் பீமனும் மட்டும் பேசிக்கொண்டிருந்த போது அந்தணர் வீட்டில் இருந்த பெண் அழுது கொண்டே, என்னை அனுப்பிவிடுங்கள், பெண்ணையும் பிள்ளையும் வளர்க்க நீங்களே தகுதி வாய்ந்தவர், எனக்கு அந்த சக்தி இல்லை, அதனால் நானே போகிறேன் என்று கூறினாள். இவள் கூறியதை கேட்ட அந்தணர், அறிவுள்ளவன் மனைவியையும் புத்திரர்களையும் இவ்வாறு இழக்க மாட்டான், அதனால் நானே போகிறேன் என்றான். இப்படி துன்பத்துடன் பேசிக்கொண்டிருக்கும் தாய் தந்தையரை பார்த்து, மகள், ஏன் இப்படி அழுகிறீர்கள்? பெற்றோர்களின் துன்பத்தை போக்குவது பிள்ளைகளின் கடமையாகும். என் தம்பி குழந்தையாய் இருக்கிறான். நம் குலம் காக்க நான் பயன்படுவேன். இதுவே நான் செய்த பாக்கியம். நான் போய்விட்டால் என்னை போன்ற பெண்ணை பெற்றுக்கொள்ள வழி உண்டு. ஆனால் நீங்களே போய்விட்டால் எனக்கு பெற்றோர் கிடைக்க மாட்டார்கள். எனவே என்னை அனுப்புங்கள். நான் இன்னொரு வீட்டிற்கு போகக்கூடியவள் தானே, அதனால் என்னை அனுப்பிவிடுங்கள் என்று கூறினாள். அழுது கொண்டே அவள் கூறிய மொழிகளை கேட்ட அவள் தம்பி மழலை சொற்கள் நீங்காமல், யாரும் அழாதீர்கள், நான் போகிறேன் அப்பா என்று கூறியது அந்த பிஞ்சு குழந்தை. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த குந்தி தேவி பொறுத்து கொள்ள முடியாது, இவ்வளவு துன்பத்துடன் நீங்கள் வருந்த காரணம் என்ன என்று கேட்டாள். என்னுடைய துன்பத்தை மனிதர்களால் நீக்க முடியாது. இருந்தாலும் இதற்குரிய காரணத்தை உங்களுக்கு கூறுகிறேன். இந்த நகரத்திற்கு அருகில் பகன் என்ற பெயருடைய அரக்கன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். நகரத்திற்கு அருகில் யமுனை உற்பத்தியாகும் இடத்தில் ஒரு குகை உள்ளது. அங்குதான் அவன் இருக்கிறான். அவன் மனிதர்களை தின்பதில் மிக்க விருப்பமுள்ளவன். நினைத்த உருவத்தை எடுத்துக்கொள்பவன். மிகுந்த பலசாலி. 10 வருடங்களுக்கு மேலாக இந்த கிராமத்தை அவன் ஆட்டி படைக்கிறான். இவன் அடிக்கடி நகரத்தில் புகுந்து பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள், ஆண்கள் ஆகிய யாவரையும் பிடித்து தின்று வந்தான். அதனால் இந்த நகரம் பெரும் தொல்லையும் துன்பமும் அடைந்திருந்தது. நகர மக்களை சதா சர்வ காலமும் இந்த பயமே ஆட்டி படைத்தது. எனவே அந்தணர்கள் ஒன்று கூடி மனிதர்களை கொல்வதற்கு ஒரு நியமம் ஏற்படுத்திக் கொள்ளும்படி அந்த அரக்கனை கேட்டுக்கொண்டார்கள்.
அரக்கனே, இனி உன் விருப்பப்படி மக்களை கொல்ல வேண்டாம். உனக்கு வேண்டிய மாமிசங்களையும் உணவையும் முறையாக கொடுத்து விடுகின்றோம். மாமிசமும் எள்ளு பொடி, நெய், காய்கறிகள், பருப்பு உருண்டை, பொரி, அப்பளம், தயிர் குடங்கள் போன்றவற்றையும் தருகிறோம். அத்துடன் வீட்டுக்கு ஒரு மனிதனையும் 2 எருதுகளையும் அனுப்பி வைக்கிறோம். இவற்றையெல்லாம் சாப்பிட்டுவிட்டு அத்துடன் திருப்தி அடைந்து கொள். அதன் பின்னர் எங்கள் நகரை துன்புறுத்தக்கூடாது என்று கூறினர். இந்த உடன்படிக்கைக்கு அரக்கன் ஒப்புக்கொண்டான். ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒவ்வொரு மனிதன் தினந்தோறும் உணவாக போகின்றனர். இந்த துன்பத்திலிருந்து விடுபட எந்த மனிதனாவது முயற்சி செய்வானாயின் அவனை அவன் குடும்பத்துடன் கொன்று தின்றுவிடுகின்றான். இந்த நாட்டு மன்னனும் இதற்கு ஒரு முடிவு கட்டாமல் வருந்துகின்றான். அரசனுடைய பாதுகாப்பு சரியாக கிடைக்காவிடில் மனைவி, மக்கள், பொருள் போன்றவை ஏது? இன்று இந்த ஆபத்து எங்களுக்கு வந்துள்ளது. உணவையும் மாமிசத்தையும் மனிதனையும் அனுப்ப வேண்டிய கட்டுப்பாடு எங்களுக்குள்ளது. நான் இதிலிருந்து எப்படி தப்பி பிழைப்பேன்? என் மனைவி மக்களை பிரிய நான் சம்மதிக்க மாட்டேன். என் உயிர் வேண்டுமானாலும் போகட்டும், ஆனால் அவர்களை அசுரனுக்கு உணவாக கொடுக்க மாட்டேன் என்று கூறி அழுதான். இதை கேட்டவுடன் குந்தி தேவி அந்த அந்தணரை பார்த்து, இதனால் நீங்கள் துன்பப்பட வேண்டாம். அவனிடமிருந்து தப்பிப்பதற்கு நான் ஒரு உபாயம் சொல்கிறேன். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அந்த அசுரனிடம் செல்ல வேண்டாம். எனது 5 பிள்ளைகளில் ஒருவன் உங்களுக்காக அந்த அசுரனிடம் உணவை எடுத்துக்கொண்டு செல்வான். எனவே நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம் என்று கூறினாள். உடனே அந்தணன், தாயே, இதற்கு நான் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன். என் உயிரை காத்துக்கொள்ள என் வீட்டிற்கு விருந்தினராக வந்துள்ள ஒருவரை இழக்க சம்மதிக்க மாட்டேன். வீட்டிற்கு வந்தவரையும் விருந்தினரையும் அடைக்கலம் வந்தவனையும் யாசிப்பவனையும் கொல்வது கொடிய பாவம். நான் என் குடும்பத்துடன் மடிந்தாலும் மடிவேனே தவிர உங்கள் புத்திரர்களில் ஒருவரை இழக்க சம்மதிக்கவே மாட்டேன் என்று சொன்னார். அதற்கு குந்தி தேவி, 100 பிள்ளைகள் இருப்பினும் அதில் ஒரு பிள்ளையை இழக்க எந்த தாயும் சம்மதிக்க மாட்டாள். நானும் விரும்ப மாட்டேன். ஆனாலும் நான் அனுப்புகிறேன் என்றால் அதற்கு காரணம் உள்ளது. என் மகன் பெரிய சூரன், வலிமை மிக்கவன், மந்திர சக்தி மிக்கவன். அவனை அந்த அரக்கனால் கொல்லவே முடியாது. என் மகன் உணவை எடுத்துக்கொண்டு அந்த அரக்கனிடம் செல்வான். பல அரக்கர்களை என் மகன் கொன்றிருப்பதை கண்டிருக்கிறேன். ஆனால் இதை யாரிடமும் கூற வேண்டாம் என்றும் சொன்னாள். இதை கேட்டவுடன் அந்த அந்தணனும் அவர் குடும்பத்தினரும் மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் மற்ற பாண்டவர்கள் நால்வரும் பிச்சை எடுத்துக்கொண்டு வந்து சேர்ந்தனர்.
அவர்கள் பீமன் மகிழ்ச்சியுடன் இருப்பதைக் கண்டு ஆச்சரியம் அடைந்து தன் மனக்குறிப்பால் பீமன் ஏதோ யுத்தத்திற்கு தயாராய் இருக்கிறான், அதனால்தான் மகிழ்ச்சியுடன் இருக்கிறான் என்று யுதிஷ்டர் உணர்ந்து கொண்டார். எனவே தனியாக இருந்த குந்தியிடம், அம்மா, ஏதோ ஒரு காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் பீமன் இருக்கிறான். அப்படி அவன் என்ன காரியத்தை செய்ய போகிறான் என்று கேட்டான். இதை கேட்டதும் குந்தி தேவி, யுதிஷ்டிரா, பகன் என்ற அசுரனால் இந்த நகரம் பெரும் துன்பத்தில் இருக்கிறது என்று அன்று நடந்த யாவற்றையும் தர்மரிடம் விரிவாக சொன்னாள். உடனே யுதிஷ்டிரன், நீங்கள் எடுத்த முடிவு சரியானதே. பீமன் கண்டிப்பாக அந்த அசுரனை கொன்று திரும்புவான், இது உறுதி. ஆனாலும் இதன் மூலம் நாம் யார் என்று இந்த நகர மக்கள் அறிந்து கொள்ளாதபடி நடந்து கொள்ள வேண்டும் என்று தன் தாயிடம் கூறினார். பாண்டவர்களும் குந்தியும் சேர்ந்து உணவை எடுத்து செல்ல பீமனுக்கு அனுமதி வழங்கினர். மிக்க பலமுடைய பீமன் அந்த அசுரனுக்குரிய உணவு, பானம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு வண்டியின் மீது ஏறினான். இன்னிசை வாத்தியங்கள் முழங்கின. காலை நேரத்தில் பகனிடம் செல்லும் அந்த பீமனை தொடர்ந்து நகர மக்கள் சென்றனர். தென்திசை நாடு சென்ற அவனை சிறிது தூரம் வரை தொடர்ந்து சென்று மக்கள் வழி அனுப்பி திரும்பினர். சிறு பிள்ளையாய் இருக்கிறான், அழகாய் இருக்கிறான், தன் வயிற்றின் பொருட்டு தன்னையே அசுரனுக்கு இரையாக தரப்போகிறானே என்று பலவாறு ஊர் திரும்பிய மக்கள் பேசிக்கொண்டனர். மக்கள் திரும்பிய பின்னர் பீமன் வண்டியை விரைவாக ஓட்டினான். கருமை நிறமுடைய எருதுகளை விரைவுபடுத்தினான். அசுரன் இருக்கும் இடத்தை அடைந்தான். அசுரன் வாழும் குகைக்கு அருகில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அம்மரத்தை சுற்றி காக்கைகளும் கழுகுகளும் வட்டமிட்டு கொண்டு இருந்தன. நரி கூட்டங்கள் சுற்றி கொண்டிருந்தன. அம்மரத்தை சுற்றி மயிர்களும் எலும்புகளும் கொழுப்புகளும் இரத்தம் தோய்ந்த கைகளும் தொடைகளும் கால்களும் கிடந்தன. துர்நாற்றம் வீசியது. அங்கு சென்றவுடன் பலவாறு மனதில் எண்ணிய பீமன் ஒரு முடிவுக்கு வந்தான். அந்த வண்டியில் ஏராளமான உணவுகள் உள்ளன. இந்த அரக்கன் இதை பார்ப்பதற்கு முன்னர் நாம் இதை உண்டுவிட வேண்டும். இத்தகைய உணவு இனி நமக்கு கிடைப்பது கடினம். நான் அரக்கனுடன் போரிடும் போது அது சிதறி போய்விடும். அதனால் நான் உண்ண பயன்படாமல் போய்விடக்கூடாதே என்ற காரணத்தினால் முதலிலேயே உண்டுவிட வேண்டும் என்று எண்ணினான். எனவே ஓரிடத்தில் அமர்ந்து நிதானமாக அதனை உண்ணத் தொடங்கினான். பீமன் சாப்பிட்டு கொண்டே உணவு உருண்டையை எடுத்து காண்பித்து, பகனே, இங்கே வா, உனக்கு உணவு கொண்டு வந்திருக்கிறேன், வந்து சாப்பிடு என்று கேலி பேசினான்.
ஒரு மனிதன் தன்னை பேரிட்டு மரியாதை குறைவாய் அழைப்பதை கேட்ட பகன் மிகவும் கோபம் கொண்டான். கண்கள் சிவப்படைய மீசை துடிக்க குகையை விட்டு வெளியே வந்தான். துடிக்கின்ற உதடுகளுடன் பேசத் தொடங்கினான். மதிகெட்டவனே, எனக்காக கொண்டு வந்த உணவை என் கண் முன்னாலே சாப்பிடுகின்றாயா? இப்போதே உன்னை யமன் வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறேன் என்று கத்தினான். அந்த வார்த்தைகளை கேட்டும் கேளாதவன் போல் பீமன் தொடர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அவன் செயல் கண்ட பகன் மேலும் ஆத்திரமடைந்தான். பயங்கர தோற்றத்துடன் இரண்டு கைகளையும் தூக்கி கொண்டு வேகமாக ஓடி வந்து பீமன் முதுகில் குத்தினான். அதை லட்சியம் செய்யாத பீமன் தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருந்தான். மேலும் ஆத்திரம் கொண்ட அரக்கன் மரத்தை பிடுங்கி பீமனை அடித்தான். பீமனோ இடது கையால் மரத்தை அலட்சியமாய் தடுத்து கொண்டே வலது கையால் தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருந்தான். இவ்வாறு பீமன் வண்டியில் இருந்த முழு உணவையும் உண்டு முடித்தான். நூற்றுக்கணக்கான தயிர் குடங்களையும் நெய் குடங்களையும் குடித்து முடித்தான். நீண்ட நாட்களாக உணவு பற்றாக்குறையினால் அவதிப்பட்டு கொண்டிருந்த பீமன் இன்று திருப்தியுடன் உணவு கிடைத்த மகிழ்ச்சியுடன் கையலம்பிக் கொண்டு எழுந்தான். எழுந்த உற்சாகத்துடன் அரக்கனை எதிர்க்க மலை போல் நின்றான். சிம்ம கர்ஜனை செய்தான். கைகளை தட்டி கொண்டும் வீர முழக்கம் செய்து கொண்டும் கோபத்துடனும் பீமன் அரக்கனை போருக்கு அழைத்தான். இடி முழக்கம் போன்ற குரலில், கொடிய அரக்கனே, அளவற்ற உணவாலும் மாமிசத்தாலும் உடலை வளர்த்து வைத்திருக்கின்றாய். இன்றோடு நீ அழியப் போகின்றாய். இனிமேல் உணவு உண்ணப் போவதில்லை. இன்றோடு உன்னால் கஷ்டப்பட்ட மக்களின் துன்பம் தீரப்போகிறது. இனி நிம்மதியாய் தூங்குவார்கள். பெரிய உடலும் சிவந்த கண்களும் சிவந்த நிறமும் உடைய அந்த பகனும் பீமனை எதிர்த்தோடி வந்தான். இருவரும் பலமாக மோதிக்கொண்டனர். பகன் ஒரு மரத்தை பிடுங்கி எடுத்து அடித்தான். பீமன் சிரித்து கொண்டே விளையாட்டாக இடது கையால் அதை தடுத்தான். மீண்டும் பல மரங்களை பிடுங்கி பகன் அடித்தான். பீமன் அலட்சியத்துடன் அதனை பிடித்தெறிந்தான். பின்னர் நேரடி போர் தொடங்கியது. அவர்களுடைய வேகமான கடுமையான போரினால் பூமியே அதிர்ந்தது. மரங்கள் பொடி பொடியாய் நொறுங்கின. பகன் பீமனை தன் கைகளால் தூக்கி வீசி எறிந்தான். பீமன் சிரித்தபடியே எழுந்து நின்றான். பின்னர் பீமன் பகனை கட்டிப்பிடித்து மேலே தூக்கி தரையில் தலைகீழாக மோதினான். நீண்ட நேரம் யுத்தம் நடைபெற்றது. இனியும் பகனை விட்டு வைத்தல் கூடாது என்று எண்ணிய பீமன் அவனை தழுவி பிடித்து கைகளால் கட்டி முழங்கால்களிலும் விலாப்புறங்களிலும் வயிற்றிலும் மார்பிலும் எட்டி உதைத்தான். பகனுடைய தொடைகளும் கைகளும் மார்பிலும் இடித்தான். பேரொலி உண்டாகும்படி சத்தம் ஏற்பட்டது. பகன் உயிரிடும் போது இட்ட கூக்குரல் நகர மக்களுக்கே கேட்டது. மக்கள் பயங்கொண்டு தன் வீட்டிலிருந்த பணியாட்களுடன் வெளியே வந்தனர். பகன் இறந்தான் என்பதை அறிந்த மற்ற அரக்கர்கள் பயங்கொண்டனர். மிக்க பலம் பொருந்திய பீமனிடம் சரணடைந்தனர். பீமனுடன் சமாதானம் செய்து கொண்டனர். நீங்கள் இனிமேல் மனிதர்களுக்கு துன்பம் செய்தல் கூடாது. அப்படி செய்தால் பகனுக்கு ஏற்பட்ட கதிதான் உங்களுக்கும் ஏற்படும் என்று பயமுறுத்தி அனுப்பி வைத்தான். அவர்களும் பீமனின் கூற்றுக்கு ஒப்புக்கொண்டு பயம் கொண்டவர்களாய் திரும்பினர். பகனுடைய சகோதரனும் வந்து பீமனை வணங்கி திரும்பினான். அதன் பிறகு நகர மக்கள் பீமனுக்கு தக்க மரியாதை செய்தனர். அவனை சூழ்ந்து கொண்டு வாழ்த்தி பேசினர். இவர் நம் தந்தையை போன்று நம்மை காப்பாற்றியுள்ளார், நம் துன்பங்களை போக்கியுள்ளார். இவரை பணிந்து வணங்குவது நம் கடமை என்று கூறினார்கள். ஏக சக்கர மக்கள் நாள்தோறும் பீமனுக்கு உணவு, தயிர் போன்றவற்றை முறையாக கொண்டு வந்து கொடுத்தனர். பாண்டவர்கள் அந்த அந்தணர் வீட்டில் மகிழ்ச்சியுடன் நீண்ட நாட்கள் தங்கியிருந்தனர். அடுத்தது பாண்டவர்கள் எங்கே சென்றார்கள் என்பதை அடுத்து வரும் மகாபாரத பதிவில் பார்க்கலாம். தற்போது இன்றைய மகாபாரத பகுதியின் குரு பார்வை என்ன என்பதை பார்க்கலாம்.
புவி வாழ்த்தவாக. நான் உங்கள் Aahthmeshwaran. நன்றி சுமலதா. காலையில் களி குடித்து களிப்போடு வாழ்ந்த நாம் இப்பொழுது தேநீர் குடித்து துவண்டு வாழும் நிலையில் உள்ளோம். இதற்கான காரணத்தை சிந்திப்பீர். மீண்டும் நன்றி சுமலதா. இன்றைய பதிவில், மகாபாரத பதிவில் பீமனுடைய பராக்கிரமத்தை பற்றி பார்த்தோம். ஆனால் இதில் கலியுகத்துக்கு என்ன செய்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருந்தோம்பல் அப்படிங்கிறது இருக்குது. விரோதியாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவனுக்கு வாங்கன்னு சொல்லி குடிக்க தண்ணியாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே செய்த தர்மம் நம்மளை தலை காக்கும் அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி பார்க்கும்போது இங்கே அவங்க பஞ்ச பாண்டவர்களுக்கு தங்கறதுக்கு இடம் கொடுக்குறாங்க. உணவும் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே கொடுக்குறாங்க. அதை நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அதாவது எல்லார் வீட்டுக்கும் போய் இவங்க பிச்சை எடுத்து அதை தான் வந்து சாப்பிட்றாங்க. எல்லார் வீட்டிலேருந்துமே இவங்களுக்கு வந்து உணவு கிடைக்குது. அதனால தான் எல்லார் வீட்டையும் காக்கும் பொருட்டு பீமன் வந்து அந்த அரக்கன் கூட சண்டை போட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த ஊரையே காப்பாற்றுறார். ஏன்னா அவர் ஒரு வீட்டில் சாப்பிடல, எல்லார் வீட்லேயுமே சாப்பிட்ருக்காங்க. எப்போவுமே நம்ம யார் வீட்டில் சாப்பிட்றோமோ அவங்கள மறவாது இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உப்பிட்டவங்களை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அந்த ஊரில் இருக்க எல்லார்கிட்ட இருந்தும் சாப்பிட்டனால அந்த ஊரையே அந்த அரக்கன் கிட்டேருந்து காப்பாற்றுற ஒரு பொறுப்பு வந்து பீமனுக்கு வருது. அதையும் வந்து அவர் செய்கிறார். இதில் கலியுகத்துக்கு வர செய்தி, நம்ம செய்த தர்மம் எப்போவுமே நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறது தான். வீட்டுக்கு வந்தவங்களை பசியோடு அனுப்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. நம்ம செய்கிற தர்மம் என்றைக்குமே நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இது உணர்த்துது. நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.